நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டே இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அந்த தாமரை பூ மாதிரி தாங்க நம்ம இலக்கியாவோட மனசும் ரொம்பவே பறந்து விரிந்து இருக்கு. அப்படிப்பட்ட நம்ம இலக்கியாவுக்கு நிறைய பிரச்சனையெல்லாம் கொண்டு வர்றதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. அப்படிப்பட்ட நம்ம இலக்கியாவை காப்பாற்றுறதுக்கு ஒரு ஆள் மட்டும்தான் முடியும், நம்ம கௌதம். நம்ம கௌதம் இருக்கிறது இலக்கியாவுக்கு எந்த ஒரு துன்பமும் வராது, துயரம் வராது. இப்போ இலக்கியாவுக்கு நல்ல ஆதரவாக நிறைய எவிடன்ஸ் கிடைச்சிச்சு, இதனால எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமா இருக்காங்க. ஆனால் இருந்தாலும் இதில் ஒரு மெயின் சிக்கல் ஒன்று இருக்குங்க. அது என்னடான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம அஞ்சலி தாங்க. அஞ்சலி இருந்துன்னு சரி ஓகே என்னோட கருவை டெஸ்ட் பண்ணுறது தான் கூட்டின்னு போனான்னு சொல்லிட்டு வச்சுக்கலாம். அப்படி என் கருவை டெஸ்ட் பண்ணுற போது என் குழந்தைக்கு எதனா இருந்தால் என்ன பண்ணுறது, ஏன் பர்மிஷன் இல்லாமல் ஏன் கருவை டெஸ்ட் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு கொஸ்டினை கேட்டு அதுக்கு ஒரு 2 வருஷம் ஜெயில் தண்டனை வாங்கி தர முடியும். இதை எப்படியானா நம்ம தவிடு பொடி ஆகணும்னா ஃபஸ்ட்டாக வயிற்றுல குழந்தை இல்லைன்றதை நிரூபிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பியும் அதே கட்டத்தில் தான் வந்து நிற்கிறாங்க. இந்த விஷயத்தை வந்து எப்படியோ ஒரு வழியாக காத்து வாக்கல கரெக்டாக நம்ம அஞ்சலி இருந்து ஃபோன் பேசுங்கிறேன். எஸ்எஸ்கேவுக்கு ஃபோன் பண்ணி, அப்பா எப்படியோ அப்பா நீங்கள் பண்ண நல்லதுனால தான் நான் தப்பிச்சேன், இப்போ வீட்டில் தான் இருக்கேன், இப்போ அந்த ஜானகி அத்தை வந்து பேசினிருந்தாங்க, இந்த மாதிரி எவிடன்ஸ் எல்லாம் கிடைச்சிச்சுன்னு, இப்போ ஒரே ஒரு இதை வச்சு தான் நம்மளை பிளாக் பண்ணுறதுக்கு, அதாவது என் குழந்தை வயிற்றுல இல்லைன்னு நிரூபித்தா மட்டும்தான் இலக்கியா ஜெயிலேருந்து வெளியே வர முடியும், இல்லைனா எப்படி இருந்தாலும் இலக்கியாவுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 2 வருஷமாக ஜெயில் தண்டனை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. உடனே இதை கேட்டதும் நீ எதுக்கும் கவலைப்படாதமா, வயிற்றுல குழந்தை இல்லைன்ற விஷயம் யாருக்கும் தெரியாது இல்லை அப்படின்னு. இல்லைப்பா என் வயிற்றுல குழந்தைன்ற விஷயம் யாருக்குமே தெரியாது, நீங்கள் ஹெல்ப் பண்ணதுனால எப்படியோ ஒன்று அந்த டாக்டர் நம்ம வசந்ததுனால நம்ம வயிற்றுல குழந்தை இல்லைன்ற விஷயத்த எப்படியோ சமாளிச்சிட்டோம், இதே போலவே வேற ஏதாவது டெஸ்ட் பண்ணாலும் பண்ணுவாங்க, அதில் நீங்கள் ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதை கேட்டதும் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. மறுபக்கம் பின்னாடி இருந்து நம்ம ஜானகி எல்லாத்தையும் ஒட்டு கேட்டுன்னு இருக்காங்க. அடிப்பாவி அவாயிட்டு வாயில கையை வச்சுன்னு ஒட்டு கேட்டுன்னு இருக்காங்க. அந்த டாக்டர் மேலே சரி ஓகே இந்த விஷயத்தை நம்ம தெரிஞ்ச மாதிரி காட்டிக்க வேணாம், இதை தெரிஞ்ச மாதிரி காட்டிக்க வேணாம், அடுத்த செகண்டே அந்த டாக்டரையும் வாயை மூட வச்சிருவாங்க. அந்த டாக்டரை எப்படி மிரட்டணுமோ அப்படி மிரட்டி கௌதமா உண்மையை வர வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் கிட்ட சொல்லி அதை வந்து ஜட்ஜுக்கு ரெஃபர் பண்ணுறாங்க. ஜட்ஜ் அம்மாவும் இருந்துன்னு சரி ஓகே இந்த எவிடன்ஸ் எல்லாம் பார்த்ததும் எனக்கும் டவுட்டாக தான் இருக்குது அந்த அஞ்சலி மேலே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ஒரு பக்கம் முடிவு பண்ணுறாங்க. சரி இருமா எனக்கே ஒரு சந்தேகம், நீங்கள் வாமான்னு சொல்லிட்டு அவள் வயிற்றுல இருக்கிற துணி பையை எடுக்கலாம்னு சொல்லிட்டு அதை செக் பண்ணி பார்க்குறாங்க. வயிற்றை செக் பண்ணது தெரிஞ்சிச்சுங்க. கரெக்டாக அந்த காலத்தில் இருக்கிறாங்கல்ல வயசான பாட்டிங்க, அவங்கெல்லாம் பார்த்தாவே சொல்லுவாங்க அந்த பொண்ணு கர்ப்பமாக இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள மாதிரி ஆளுங்களை வர வச்சு பார்க்குறாங்க. ட்வின்ஸு, ஆனால் வயிற்றுல கொஞ்சம் கூட இடமே இல்லை, காற்று போய் என்னடா அவ இந்த அளவுக்கு ஏமாத்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் புரிய வருது. உடனே அதை பார்த்தே நம்ம ஜட்ஜி அம்மாவும் தீர்ப்பு குத்துறாங்க. நானும் அந்த காலத்தில் பிரசவம் பார்த்தவதான், அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த நிலைமைக்கு நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ஒரு பக்கம் தெளிவாக எடுத்து சொல்கிறதோட மட்டும் இல்லாமல் நீ ப்ரெக்னென்ட்டே இல்லைன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டதான் அஞ்சலி இருந்து ஓன்னு ஒப்பாரி வைக்க ஆரம்பிக்கிறான். இந்த ஒப்பாரி கிப்பாரி எல்லாம் வைக்கிற வேலை இல்லாமல் அடுத்து நீ ஜெயிலுக்கு போகிறதான் வேலை, சந்தோஷமாக ஜெயிலை ஏற்றுக்கிட்டு சந்தோஷமாக போய் ஜெயிலில் கழிய தின்னு, அதை விட்டு இங்கே நின்று ஏன் என் உயிரை வாங்குற அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டதான் அஞ்சலி இருந்து பக்கு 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 திக்கு திக்கு திக்குன்னு இருக்குது. என்னடா இது நம்ம வாழ்க்கை முடிஞ்சு அவ்வளோதான், சோலி முடிஞ்சு, இதுக்கு மேலே நம்மளால ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி தான் சோகத்தில் போயின்னு இருக்காங்க. சரி இப்படியே ஒரு பக்கம் ஒன் பை ஒன்னாக போயின்னு இருக்க மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம எஸ்எஸ்கே இருக்கலாம். அவன் வந்து அந்த டாக்டர் கிட்ட போய் டாக்டர் என்ன நடந்தாலும் நீங்கள் உண்மையாக சொல்லக்கூடாது, உண்மையாக சொன்னீங்க அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியாது, என்னை பற்றி நீங்கள் சுயரூபத்தை நீங்கள் பார்த்ததில்ல, பார்த்தீங்க தாங்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டி விட்டுறாங்க. அடடடடா என்ன பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு தெரியலையே கடவுளே ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்த அடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியூ. நன்றி, வணக்கம். வந்தனம் பர்க தருக.